பாஜக தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? பாஜக ஏதோ ஒரு கட்சி மாதிரியும், அது தமிழ்நாட்டில் இருக்க மாதிரியும், அதுக்கு பயங்கரமான வாக்கு வங்கி இருக்க மாதிரியும் அவர்கள் வலுவார்.
சார்
எங்கே வளர்ந்தாங்க?
பாஜக வளர்ந்துட்டாங்க சார்.
எங்க பாஜகவை சேர்ந்த RSS சேர்ந்த சோஹோ அறக்கட்டளைக்காரருக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுப்பதற்கு மத்திய அரசினுடைய என்ன இது ஒப்பந்தம் வந்திருக்குன்னு தான் எனக்கு தெரியுமே தவிர, பாஜக எங்கே இருக்குது?
ஆல்ரெடி வளர்ந்து 8%
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணின்னு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும், ஏன்னா அதிகாரபூர்வம் அறிவிப்புன்னா தெரியும்ல, ரெண்டு பக்கம் உள்ள தலைவர்கள் வந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு அறிவிப்பது ஊடக சந்திப்பில், அப்படி ஒன்று நடக்கலை. அப்படி இருந்தும் அது அதிமுக கூட்டணின்னு தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? பாஜக வந்து அதிமுக தலைவர்கிட்ட எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுன்னு கேட்கணுமா? அதிமுக தலைமை எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுன்னு பாஜக போய் கேட்கணுமா? யார் தலைமை, என்ன கூட்டணி இது? இது அதிமுக கூட்டணி. இப்போதைக்கு பாஜக இருக்குது, நாளைக்கு பாஜக இல்லாமல் போகலாம். ஏன்னா விஜயும் அதிமுக வரலாம், புரியுதுங்களா? அதனால் அதிமுகவிட்ட போய் பேசினார் விஜய் அப்படின்னு குற்றம் சாட்டுவதாக இருந்தாலும் குற்றம் சாட்டுங்க, அது தப்பு இல்லை. என்ன குற்றம் சாட்டலாம், அதுக்கான உரிமை இருக்குது எல்லாருக்கும்.